நெல்லை மாவட்டம் பணகுடி என்கின்ற ஊரை சேர்ந்த 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் லட்சுமணன் என்னும் சிறுவனை ஒரு கஞ்சா பொறுக்கி வேண்டுமென்றே வெட்டி கொலை செய்திருக்கின்றார். அந்த சிறுவனை இழந்து வாடும் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவதுங்க, தமிழ்நாட்டில் வேக வேகமாக கள்ளச்சாராயத்தை ஒழித்தது போல் இன்னும் இந்த கஞ்சாவை ஏன் தமிழக அரசு ஒழிக்கவில்லை? அதற்கு முயற்சியும் எடுக்காத காரணம் என்ன? இன்றைக்கு கொலைகள் எல்லாமே கஞ்சாவால் தான், இந்த போதையால் தான் இன்னைக்கு தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கின்றது. அதை கொஞ்சம் கூட தமிழக அரசு கவனத்திற்கு கொண்டு வரவில்லை. அதையும் தாண்டிங்க இந்த லட்சுமணன் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படி என்கின்ற காரணத்துக்காக இதுவரைக்கும் தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த கொலையை பற்றி எடுக்கவே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அரசாங்கம் அப்படி என்பது எல்லா சமுதாயத்துக்கும் பொதுவானது. ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் ஒரு கண்ணில் பாலையும் வைக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. உதாரணத்துக்கு ஆணவ கொலையில் சுர்ஜித் அவரையும் அவருடைய பெற்றோர்களையும் இன்னும் ஜாமீனில் கூட வெளியிடவில்லை. அதுக்கு காரணம் சமுதாயம்தான். ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பார்வையாகவும் இன்னொரு சமுதாயத்துக்கு ஒரு பார்வையாகவும் எந்த ஒரு அரசாங்கமுமே அதை செயல்படுத்தக்கூடாது. இப்போ இந்த தேவர் சமுதாய பையன் சிறுவன் பாவம், அந்த பையனுக்கு என்ன நீதி இன்றைக்கு இந்த அரசாங்கம் கொடுக்க உள்ளது? ஏன்னா கஞ்சாவால தான் இந்த பையனை அவன் வெட்டி கொன்றிருக்கான். அப்ப அந்த கஞ்சாவை தமிழ்நாட்டில் நடமாட விட்டு கொண்டிருக்குது யாரு? அரசு தானே. அப்போ இந்த பொறுப்புகளை எல்லாம் அரசு கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு இதே சிறுவன் இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்தவனாக இருந்திருந்தால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கலவரங்கள் வெடித்து கொண்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு தேவர் சமுதாயத்தில் ஒற்றுமைகள் இல்லாத காரணத்தினால இந்த தேவர் சமுதாயத்தில் அமைப்புகள் நிறைய இருக்கு.
எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒன்று கூடினால் நிச்சயமாக இது மாதிரி செயல்களுக்கு ஒரு தீர்வு உடனே கிடைக்கும். அந்த தீர்வை ஒற்றுமை இல்லாத ஒரு காரணத்தினால இந்த தேவர் சமுதாயத்தினால எதிலையுமே எந்த விஷயத்திலையுமே நாம் ஜெயிக்க முடியவே இல்லை. அதுக்கு காரணம் இதுதான். அதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இந்த லட்சுமணன் அப்படிங்கிற சிறுவனுக்கு தமிழக அரசு உடனடியாக ஒரு தீர்வு காண வேண்டும். அந்த பையனை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாயாவது தமிழக அரசு வழங்க வேண்டும். அந்த பையனை இழந்து வாடும் பெற்றோர்களுக்கோ அல்லது அவருடைய குடும்பத்தாருக்கு அரசு வேலை ஒன்று கண்டிப்பாக வழங்க வேண்டும். இது ஒட்டு மொத்த தேவர் சமுதாய மக்களின் கோரிக்கையும் இல்லாமல் தமிழ் சமுதாய மக்களின் கோரிக்கையும் இதுதான். அதனால நான் என்ன சொல்றேன், ஆர்ப்பாட்டங்கள் கலவரத்துக்கு தேவர் சமுதாய மக்கள் போகுவதற்கு முன்னால் இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் உடனே இந்த பையன் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த லட்சுமணன் என்கின்ற இந்த சிறுவனின் உயிர் பலிக்கு ஒரு தீர்வை உடனே கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.